நண்பர்களே, இன்று நம்முடைய உடலில் புதனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உறுப்புகள் மற்றும் பகுதிகள் குறித்து காண இருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய நெற்றி பகுதி, உடலின் மேற்புறத்தில் இருக்கக்கூடிய தோல், நரம்பு மண்டலம், சிறு நரம்புகள், நம்முடைய நாக்கு, தொண்டை பகுதி, இடது காது மற்றும் நம்முடைய அறிவு ஆகியவை அனைத்தும் புதனுடைய ஆதிக்கத்திற்குட்பட்ட உடல் உறுப்புகளாக இருக்கின்றன. மேலும் மனிதனுடைய அறிவுத்திறன், சாமர்த்தியம், நகைச்சுவை, காதல் ஆகிய உணர்வுகளுக்கு புதன் அதிபதியாக இருக்கின்றார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிருங்கள்.